ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமஹந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹாரிய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷேவத்ச விபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. व्रीडाविद्धपदान्यदानवयशो नासीरधाटीपटः त्रय्यक्षं मकुटं पुनन्नवतु नस्त्रैविक्रमो विक्रमः. यत्प्रस्तावसमुच्छ्रितध्वजपटी वृत्तान्तसिद्धान्तिभिः ஸ்ரோதோபிः சுரசிந்துரஷ்டசுதிஷா சௌதேஷு தோதூயதே. astroved tamil YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். தசாவதார தொகுப்பில் பெருமாளுடைய அஞ்சாவது அவதாரமான வாமன அவதாரம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம். இந்த அவதாரத்தை சொல்லும் பொழுது வாமன அவதாரம், திரிவிக்ரம அவதாரம்னு ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லுவா. ஆனால் ரெண்டும் வெவ்வேறுன்னு சொல்லுவா. வாமனன் அப்படின்னா குள்ளமானவன், அதாவது டுவார்ஃப் அப்படின்னு அர்த்தம். குள்ளமாக இருப்பவன் அர்த்தம். திரிவிக்ரமன்னா நன்னா வளர்ந்தவன் அர்த்தம். இந்த அவதார கதையில் பார்க்கும்பொழுது பெருமாள் ஏன் வாமனனா சொல்கிறா, பெருமாளை ஏன் திரிவிக்ரமனா சொல்கிறான்றதையும் பார்ப்போம். அதே மாதிரி இந்த அவதாரம் நிறைய இடத்துல வேதத்தில் பறக்க பேசப்படுறது. இந்த ஒவ்வொரு அவதாரமும் வேதத்தில் பறக்க பேசப்பட்டாலும் அந்த ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு விதமான கதை. இப்போ ஒரே அவதாரம் பல புராணங்கள் இருக்குது அப்படின்றச்சே பல விதமான கதைகளாக இருக்குது. அதாவது ஒரு ஒருத்தருக்கு ஒரு விதமாக இருக்குது, ஒரு புராணத்தில் ஒரு விதமாக இருக்குது, இன்னொரு புராணத்தில் வேற ஒரு விதமாக இருக்குது. அப்படின்னா ரெண்டுத்துக்கும் பொருத்தம் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த உலகம் ஆரம்பித்தது எப்போ அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பல காலமாக இந்த உலகம் இருக்குது. ஒவ்வொரு கல்பத்திலையும் பெருமாள் ஒவ்வொரு விதமாக அவதாரம் எடுக்கிறார். அப்போ ஒவ்வொரு அவதாரத்தை ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுப்பார். அதனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரே அவதாரம், அதாவது வாமன அவதாரமே முன்பொரு காலத்தில் ஒரு வேற ஒரு விதமாக இருக்கலாம், பின்பொரு காலத்தில் வேற ஒரு விதமாக இருக்கலாம். ஆனால் பொ கதையான பொதுவான விஷயம் ஒன்றாக தான் இருக்கும். அதனால தான் இந்த பேதங்களை தவிர அதனால் ஒன்றுத்துக்கு ஒன்றும் பொருத்தம் இல்லை, சங்கதி இல்லைன்னு சொல்லக்கூடாது. இது இந்த அவதாரத்துக்கு மாத்திரம் இல்லை, எல்லா அவதாரத்துக்குமே. இப்போது வாமனன் அப்படின்னா குள்ளமாக இருப்பவன் சொல்லி சொன்னோம். இந்த வாமன அவதாரத்துடைய கதை என்ன அப்படின்னா, போன அவதாரத்தில் பார்த்த பிரகலாதன் அவனுடைய வம்சமானது இந்த அவதாரத்துக்கும் தொடருது. பிரகலாதனுடைய பேரன் தான் மகாபலி.
சிறந்த ஒரு வீரன், பரம விஷ்ணு பக்தன். பிரகலாதன் அவனுடைய பேரனுக்கு ராஜ்யத்தை கொடுக்கும் பொழுது, எனக்கு வயசாக எடுத்து நான் வந்து காட்டுக்கு போய் பெருமாளை நோக்கி தவம் பண்ண போகிறேன், இந்த லோகத்தில் எங்கேயுமே தர்மராஜ்யம் இருக்கணும், தர்ம வழியில தான் எல்லாரும் நடக்கணும், விஷ்ணு பக்தி தழை தோங்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீ ராஜ்யம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மகாபலி கிட்ட தன்னுடைய ராஜ்யத்தையும் ராஜ்ய பொறுப்பையும் கொடுத்துட்டு பிரகலாதன் காட்டுக்கு போயிடுறார். மகாபலியும் உத்தமனா தர்ம வழியில் வேதத்தை வேதத்தை அத்தியனம் பண்ணி அது ரீதியிலேயே எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். அவனுக்கு ஆச்சாரியன் சுக்கராச்சாரியர்னு பேர். இப்படி மகாபலியானவன் வந்து தர்ம ரீதியில் நடந்திருந்தாலும் அந்த அசுர ஸ்வபாவம் கொஞ்சம் ஒட்டின்றதுனால இந்திரருடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பிருகஸ்பதி, இந்திரனுடைய குரு, அவரை கூட்டு இந்திரனை காட்டிலும் பல மடங்குல நான் பராக்கிரமம் பெற்றிருக்கேன், அதனால் இந்திரனை வந்து இந்திரலோகத்தை விட்டு போயிட்டு அந்த ராஜ்யத்தை எனக்கு கொடுத்துட சொல்லு, ஒரு மாத காலம் நான் அவகாசம் கொடுக்குறேன்னு அந்த பிருகஸ்பதின்ற இந்திரனுடைய குருவை கூட்டு மகாபலி சொல்கிறான். பிருகஸ்பதி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்திரன் கிட்ட இதை பற்றி ஆலோசிக்கிறா. ஒரு மாத காலம் முடிஞ்சு போயிடுறது. மகாபலி சொன்ன மாதிரி இவா பதில் சொல்லலையேன்றதுக்காக இந்திரனுடைய போர் புரியணும் அப்படின்னு படையை எடுத்துட்டு கிளம்பிடுறார். இது தெரிஞ்ச இந்திரன் பயந்து போய் நேராக பெருமாள் கிட்ட போய் சரணாகதி பண்ணிடுறான், நான் காப்பாற்று, இந்த மாதிரி மகாபலி பண்ணுறான் அப்படின்னு. இப்போ பாருங்க, போன அவதாரத்தில் பெருமாள் தாம் பக்தனுக்கு விரோதியாக ஒருத்தன் இருந்தான்னு சொல்லிட்டு அந்த பக்தனுடைய அப்பாவாகவே இருந்தாலும் அவனை சம்ஹாரம் பண்ணார். இந்த அவதாரத்தில் தாம் பக்தனுடைய பேரன், இன்னும் பார்த்தால்னா அவன் விஷ்ணு பக்தன், அவனை எப்படி பெருமாள் அழிக்கிறது? ஆனால் அவன் பண்ணுறது அதர்ம வழி. அதாவது அதர்மம்னா தப்பான வழியில் போகிறான். இந்திரனுக்குன்னு ஒரு காரியம் இருக்குது, இந்திரனுக்குன்னு ஒரு ஒரு அந்த பதவி இருக்குது, அதை எளிதில் எல்லாரும் போய் அடைஞ்சிடக்கூடாது, அடையவும் முடியாது. ஆனால் இவன் வந்து அந்த ராஜ்ய ஆசையில் அதை பண்ணுறான். அப்போ இவனுக்கு பெருமாள் ஒரு பாடத்தை கற்பிக்கணும். எப்படி கற்பிக்கிறார் அப்படின்றச்சே, கஷ்யப மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு அதிதி அப்படின்னு அவருடைய தேவிகள் பேர். அந்த அதிதி பன்னெண்டு வருஷ காலம் பயோவிரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருக்கா. அது எதன எதுக்காக இருக்கான்னா, நாராயணனை நோக்கி எனக்கு எம்பெருமான் குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு அந்த நேரத்தில் வர இருக்கா. பெருமாள் அதே மாதிரி அந்த பயோவிரதம் முடிகிற காலத்தில் அவளுக்கு பிரத்யட்சமாகி நான் உன் கர்ப்பத்தில் ஒரு குழந்தையா அவதரிப்பேன் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிடுறார், வரத்தை கொடுத்துடுறார். அப்புறம் பெருமாள் அந்த அதிதி கஷ்யபருக்கு மகனாக பிறக்கிறார். பிறக்கும் பொழுதே தன்னுடைய ஸ்வரூபத்தோட, அதாவது பெருமாளாக எப்படி சங்கு சக்கராதிகளோடு இருப்பாரோ அந்த மாதிரி சேவை கொடுத்துட்டு அப்புறம் மறைச்சிக்கிறார். ஒரு அஞ்சு வயசு குழந்தை மாதிரி தன்னை மாத்தின்றார் தான் உருவத்தை. பெருமாளே இந்த பொறப்பை எடுத்தாலும், அதாவது கஷ்யப மகரிஷிக்கு பிராமண ஒரு வம்சத்தில் பெருமாளே பொறப்பு எடுத்தாலும் அந்த பிராமணனுக்குன்னு உண்டான சம்ஸ்காரங்கள், அன்னப்பிராசனம், நாம் ஜாதகரணம், நாமகரணம், அன்னப்பிராசனம், சௌளம், உபநயனம்னு சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு கர்மாக்கள் பெருமாளுக்கும் உண்டு. அதனால் அஞ்சு வயசான குழந்தைக்கு கஷ்யப பிரஜாபதி கிரமேண பேர் வைக்கிறது, ஜாதகம் எழுதுறது, சௌளம்ன்றது குடிமி வைக்கிறது, இது எல்லாத்தையும் பண்ணி காலத்துக்கு உபநயனம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறார். அந்த உபநயனத்துக்கு அந்த பூணலை கொண்டு வந்து கொடுக்கறது இந்திரனுடைய குருன்னு சொல்லக்கூடிய ப்ரகஸ்பதி. பிரம்மச்சாரிகள் எல்லாரும் உடம்புல மான் தோல் போத்திக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுறது. அதுக்கு கிருஷ்ணாஜினம்னு பேர். அதை கொடுக்கறது பூமி வந்து இந்த குழந்தைக்கு அந்த கிருஷ்ணாஜினத்தை கொடுக்குறா. கஷ்யபரே மேகலைன்னு சொல்லி இடுப்பில் வந்து ஒரு தர்ப புல்லால், மிஞ்சின்னு புல்லு பேர், அந்த தர்பத்தில் ஒரு வகை, அதில் ஒரு கயிறு மாதிரி கட்டுவா, அதுக்கெல்லாமும் மந்திரம் இருக்குது. அந்த மேகலையை வந்து கஷ்யப பிரஜாபதி கொடுக்குறார். குபேரன் வந்து பிக்ஷா பாத்திரம், அதாவது பிராமணன் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. காலம் மாறி போச்சு, அதனால இன்னைக்கு அது இருக்காது. ஆனால் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தா பெரியவா. அப்போது இந்த குழந்தை பிரம்மச்சாரி பிக்ஷா பாத்திரம், அதாவது தான் போய் அரிசி வீடு வீடாக போய் கேட்கறதுக்கு அதுக்கு ஒரு பாத்திரம் வேணும். அந்த பாத்திரத்தை குபேரன் கொடுக்குறான். கொடையை வந்து வானம் கொடுக்கறது. இந்த மாதிரி ஒருத்தொருத்தர் சரஸ்வதி அக்ஷமாலைன்னு சொல்லக்கூடிய ஜபமாலையை கொடுக்குறா. இப்படி இது எல்லாத்தையும் வாங்கிட்டு அந்த குழந்தை சந்தியாவந்தனம் பண்ணுறது, சமிதாதானம்ன்ற கர்மாவும் பண்ணுறதுன்னு பாகவதத்தில் சொல்கிறது. அப்போது பெருமாளே பிராமண ஜென்மம் எடுத்தாலும் அந்த பிராமணனுக்குன்னு உண்டான கர்மாக்கள் கடமைகளை பெருமாளும் பண்ணித்தான் ஆகணும். பண்ணாமல் அவருக்கு வேத தியானத்துக்கு அதிகாரம் கிடையாது. ஒருத்தன் வேதத்தை கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் அவசியம் வேணும். அது பெருமாளே இந்த ஜென்மத்தை எடுத்தாலும் பெருமாளும் பண்ணணுன்றதுதான் சாரமான விஷயம். அப்படி பெருமாள் அந்த பிரம்மச்சாரி வேஷத்தை எடுத்துட்டு வரார். அப்போது மகாபலி வந்து பரம தார்மிகனா இருக்கானோ இல்லையோ, விஷ்ணு பக்தனா வேற இருக்கான். அப்படின்னா வெறும பிரம்மச்சாரி வேஷத்தோட போக முடியாது. அந்த பிரம்மச்சாரி குழந்தைகளுக்கு முகத்துல ஒரு பிரம்ம வர்ச்சஸ்ன்னு ஒரு தேஜஸ் வேணும். அதுக்கு இந்த கர்மாக்கள்லாம் பண்ணணும். அப்படி பெருமாள் பண்ணி அந்த பிரம்ம வர்ச்சஸ்ன்ற தேஜஸை வரவழைச்சுட்டாராம். அப்போ மகாபலி வந்து தான் ஒரு யாகம் பண்ணணும், அதாவது இந்திரலோகத்தையும் ஆக்கிரமிச்சுட்டான், எல்லா இடத்துலையும் விஷ்ணு பக்தி பரவரா மாதிரியே நல்ல த தர்ம வழியில ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் இந்திரன் வந்து பெருமாள் கிட்ட கேட்டுட்டானே, இந்திரனுக்கு ராஜ்யத்தை மீட்டு கொடுக்கணுமேன்றதுக்காக மகாபலி ஒரு யாகம் பண்றான். அந்த யாக வேதிக்கு, அந்த யாகம் நடக்கிற இடத்துக்கு பெருமாள் குள்ளமா வாமனனா குள்ளமா கொடை, கையில மாலை, பிக்ஷா பாத்திரம், யஜ்ஞோபவீதம், குடுமின்னு வச்சுட்டு அழகா ஒரு பிரம்மச்சாரியா போறார். இதை பார்த்த உடனேவே மகாபலிக்கு ஒரே சந்தோஷம், ஆச்சரியம். யாரா இந்த குழந்தை இவ்வளவு ஒரு தேஜஸோட வருதே, கஸ்துவம் பிரம்மன்னு அப்படின்னு தான் கேட்குறானா. நீ யாருப்பா பிரம்மமேன்னு. அவனுக்கு வந்திருக்கிறது நாராயணன்னு தெரியல, இருந்தாலும் கேட்கும் பொழுதே பிரம்மன்னு, ஏ பரபிரம்மமேன்னு தான் கேட்குறான்.
பெருமாள் சொல்கிறார், நான் ஒரு அபூர்வன் அனாதை, எனக்கு அப்பா அம்மாலாம் யாரும் கிடையாது. ஏன்னா பெருமாளுக்கு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது இல்லையோ. நீ எங்கே வழி நீ எங்கே வசிக்கிற? யாக்கிலா பிரம்ம சிருஷ்டி, இந்த லோகம் மொத்தத்துலேயும் நான் இருக்கேன். ஏன்னா திரியிறேன்னு சொல்கிறார். அதாவது ஸ்ல இந்த ஸ்லோகத்தை பார்த்தாலும் ஸ்லேடையாக இருக்கும். நீ யாருப்பா பிராமணனேன்னு கேட்குறார். ஆனால் இன்னொரு பக்கம் பரபிரம்மமேன்னு அர்த்தமாகுது. நீ எங்கே இருக்க? நான் வந்து ஊரெல்லாம் சஞ்சரிச்சுட்டு இருக்கேன், அது பிரம்மச்சாரி. ஆனால் யாக்கிலா பிரம்ம சிருஷ்டினா இந்த லோகம் மொத்தம் என்னுடையது அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். அப்படி சொல்லின்னு இருக்கும் பொழுது உனக்கு என்ன வேணும் அப்படின்னு மகாபலி கேட்குறான். பெருமாள் சொல்கிறார், என் கால் அளவில் மூணு அடி மண் வேணும் அப்படின்னு பெருமாள் கேட்குறார். இதை கேட்ட உடனே மகாபலிக்கு ஒரே வெக்கமாயிடுதான். நான் எவ்வளோ பெரிய யாகம் பண்ணுறேன், எவ்வளோ பெரிய ராஜா, எவ்வளோ தான தர்மங்கள் கொடுக்குறேன், கேவலம் அதாவது இந்த குழந்தை சின்ன காலால் மூணு அடி மண்ணு கேட்குறதே, நான் இன்னும் எவ்வளவோ கொடுக்க முடியுமே என்னால், ஆனால் இந்த குழந்தை தான் கேட்குறதே அப்படின்னு சொல்கிறது தான் முதல்ல சொல்கிறார். வதான்ய தானவ யசஹா, தானவன்னா மாபலி, வதான்யன்னா உதாரமான யசஸை உடையவன். அப்படிப்பட்ட மாபலியுடைய வேள்வியில் பெருமாள் கேட்ட உடனே மாபலி தரேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சுக்கராச்சாரியார் வந்திருக்கிறது விஷ்ணுன்றதை தெரிஞ்சுன்றார். அதை எப்படி அவர் தெரிஞ்சிக்கிறார் அப்படின்றதெல்லாம் கவிகளுடைய கற்பனையில் நாம் அடுத்த தொகுப்பில் அனுபவிப்போம். ஆனால் சுக்கராச்சாரியார் ஒரு ஒரு வண்டு மாதிரி போய் மாபலியுடைய கமண்டலத்துவ அடைக்கிறார். அப்போ மாபலி அந்த கமண்டலத்தை கூத்துறான், அதில் தான் அவருடைய கண்ணு போயிடுத்துன்னு ஒரு கதையும் சொல்கிறோம். யார்? சுக்கராச்சாரியருடைய கதை. அப்போது பெருமாள் பிக்ஷை கேட்குறார். அதாவது எனக்கு மூணு அடி மண்ணை கொடுன்னு கேட்ட உடனே மாபலி தான் கமண்டலத்தில் இருக்கிற ஜலத்தை எடுத்து நீர் வாக்குறான். அதை பெருமாள் வாங்கின சமயம் ஒரு அடி பூமி அளந்துதான். ரெண்டாவது அடி அந்த ஜலம் கூட கீழே கொட்டுறதுக்கு முன்னாடி பெருமாள் வானத்தை அளந்தார். அப்படி வானத்தை அளக்கும்போது விறு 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 விறுவிறுன்னு வளர்ந்தார் பெருமாள். அவ்வளோ வேகமாக அந்த ஜலம் கொட்டி கீழே கூட படலை, கீழே கூட பூமியில் விழுறதுக்கு முன்னாடி பெருமாள் அவ்வளோ பெரிய திருமேனி. அந்த திருமேனிக்கு பேர் தான் திரிவிக்ரமன். மூன்று லோகத்தையும் அளந்த திருமேனி அது. அந்த அந்த பெருமாளுடைய திருவடி வானத்தை நோக்கி வளரும் பொழுது அங்கே வந்து பிரம்மா வந்து பெருமாளுடைய திருவடிக்கு திருமஞ்சனம் பண்ணுறார். அது சிவனுடைய தலையில் போய் கங்கையாக உட்காருது அப்படின்னு. அப்போ வந்து கங்கையானது பெருமாள் திருவடியில் பட்டு பெருமாளுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் அப்படின்னு ஆறுது. இதை வந்து பெருமாள் எவ்வளோ ஒரு மாபலி உதார குணமாக இருந்தாலும் இந்த லோகம் மொத்தம் நல்ல வழியில் போகணும், அவளுக்கெல்லாம் தான் சம்பந்தம் வேணுன்றதுக்காக அவ்வளோ பெரிய திருவடியும் இந்த லோகத்தில் இருக்கிற மொத்த ஜீவராசிகள், அறிவு இருக்கிற வஸ்து அறிவில்லாத வஸ்து எல்லாம் படுற மாதிரி பெருமாள் ஓங்கி வளர்ந்தார். அதனால தான் ஆண்டாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு சொன்னான். உத்தமன்னா ஓங்கி உலகளந்த உத்தமன். அதாவது இந்த அவதாரத்தில் பார்த்தேன்னா பெருமாள் யாரையும் சம்மாரம் பண்ணார்ன்றதே கிடையாது.
இப்படிப்பட்ட இந்த உத்தமனுடைய அவதாரத்தை அனுபவித்தோம். இந்த உத்தமனை பற்றி கவிகள்லாம் ரொம்ப அற்புதமாக வர்ணிச்சிருக்கா, வேதம் பிரமாதமாக சொல்லியிருக்கு. அதெல்லாம் எப்படின்றதும், இந்த கார்த்திகை தீபம்னு நாம் ஒரு பண்டிகை கொண்டாடுறோமே, அந்த பண்டிகைக்கும் இந்த அவதாரத்துக்கும் என்ன சம்பந்தம், இது எல்லாத்தையும் நாம் அடுத்த தொகுப்பில் அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.